நான் ஆண்டவரை நம்புறேன், நான் ஆண்டவரை நம்புறேன். எவ்வளோ நம்புறேன் அப்படின்னு சொன்னா 100க்கு 100 உண்மையே நான் நம்புறேன். அதான் தேவனுடைய மனுஷன் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன். ஃபெய்த் அப்படின்றது வந்து நடந்தா மட்டும் ஃபெய்த் கிடையாது. எனக்கு நடந்ததுனால நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்றதுக்கல்ல, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். இந்த அக்கினி சூளைக்கு என்னை தப்புவித்தாலும் தப்புவியாமற் போனாலும் கண்டிப்பா அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை மட்டும் என்னால் என்ன பண்ண முடியாதுன்னா எடுத்து விடவே முடியாது. ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் அப்படிதான் பேசிட்டே இருக்கிறாரு. உன் ஃபெய்த், உன் ஃபெய்த், உன் ஃபெய்த், உன் விசுவாசம். அதான் சியோனை சுற்றி அதனுடைய கொத்தளங்களை எண்ணுங்கள். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் ஒருவேளை நினைக்கலாம், ஆண்டவரே என்னை எப்படி வச்சிருக்கிறீங்க. உண்மையிலே இந்த இடத்துல இந்த சத்தத்தை நம்ம கேட்குறோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மளை எப்படி வச்சிருக்கிறார்னா அநேகரை காட்டிலும் ஆண்டவர் நம்மளை நல்லா வச்சிருக்கிறாரு. அநேகரை காட்டிலும் ஆண்டவர் என்னை நல்லா வச்சிருக்கிறார். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, முதலாவதாக இந்த ஃபெய்த்தை நம்ம கரெக்டாக, இந்த விசுவாசத்தை நம்ம கடைபிடிச்சு காப்பாற்றணும்னா நமக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கேரக்டர் என்ன அப்படின்னு சொன்னால், வந்த நிலைய, ஆரம்பித்த நிலைய, நம்ம துவங்கின நிலைய சாகிற வரைக்கும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மறக்கவே கூடாது. எப்பவுமே எப்பவுமே வந்த இடத்த நம்ம மறந்து நம்ம செயல்படுறது அப்படின்றது வந்து நம்முடைய வாழ்க்கையில பெரிய தீமையா முடிஞ்சிரும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு பாஸ்டர், ஒரு திருச்சபையினுடைய போதகர், குஷ்டரோகத்துல இருந்த, குஷ்டரோகியா இருந்த ஒரு வாலிப பையன், அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவனை ரட்சிப்புக்குள்ள நடத்தி திருச்சபைக்குள்ள கொண்டு வந்து அவனை பைபிள் காலேஜை படிக்க வச்சு அவனுக்கு வந்து சர்ச்சில் ஆராதனை நடத்துகிற எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நாள் தாண்டிருச்சு. ரொம்ப நல்லாயிட்டான், ரொம்ப அழகாயிட்டான். ஒரு குஷ்டரோகம் பிடிச்ச பையன் அப்படின்னு யாருமே அவனை கணிக்கவே முடியாது. திருச்சபையிலே இருக்கிற ஒரு நல்ல வசதி உள்ள ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை நேசிச்சான். நேசித்த உடனே பாஸ்டர்கிட்ட வந்து அவங்க ஃபேமிலி சொன்னாங்க, பாஸ்டர் அவனுடைய நடத்த பேச்செல்லாம் எங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சொல்லி வைங்க. உடனே இந்த பையனை கூப்பிட்டு, என்னப்பா இப்படி ஒரு நியூஸ் கேட்குறேன் என்ன அப்படின்னு சொன்ன உடனே இவன் அந்த பாஸ்டர்கிட்ட, இல்லை எனக்கு இப்போ என்ன குறைவு, நான் என்ன குறைச்சலாக இருக்கிறேன், நான் ஆராதனை நடத்துகிறேன், எனக்கு எல்லாம் கிடச்சிது, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு என்கிட்ட என்ன இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ண. அப்போ அவர் சொன்னாராம்மா, இல்லை மகன் வேண்டாம், அது உனக்கு செட் ஆகாது, உனக்கு ஊழியத்துக்கு இருக்கிற நான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்துக்க. என்ன சொன்னாலும் அவன் கேட்கவே இல்லை. எனக்கு என்ன குறைவு, எனக்கு என்ன குறைவு, நான் எதில் குறைஞ்சிட்டேன், நான் அப்படி சொல்லிட்டே இருந்தேனாமா. பல நாட்கள் தாண்டது. திடீர்னு ஒரு நாள் அவன் வந்து இப்படி பேசிட்டு இருக்கும்போது அவர் அந்த பையனை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாராமா, நீ இந்த இடத்துக்குள்ள வரும்போது ஒரு குஷ்டரோகின்றதை மறந்துடாதேன்னாராமா. அவ்வளோதான். அந்த வார்த்தை என்னமோ தெரியல அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு அடுத்த 1 வீக்குக்குள்ள மறுபடியும் விட்டு போன அந்த பலவீனம் அவனுக்கு வந்துச்சு.
அப்புறம் அந்த பாஸ்டர் அந்த பையனுக்காக அழுது மன்றாடி மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணி அவன் ஒப்பு கொடுத்து அதிலிருந்து அந்த தம்பி திரும்பவும் வெளியே வந்தாங்க. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசத்தை இன்னைக்கு எது சிதறடிக்கப்படுகிறது? நீங்க ஏன் ஃபெய்த்தை நிறைய பேர் இழந்துட்டாங்க? விசுவாச கப்பல் சேதமாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேருடைய வாழ்க்கையில எங்க இருந்து ஆரம்பிச்சோம், எங்க இருந்து துவங்கினோம் அப்படின்றத நிறைய பேர் மறந்துட்டாங்க. சவுலை குறித்து வேதம் சொல்லுது, அவனை வந்து ஆண்டவர் பென்யமீன் கோத்திரத்துல என்னுடைய கோத்திரம் அற்பமானது அப்படின்னு அவர் தான் சொல்றாரு. அந்த சவுல் தான் வாயிலிருந்து சொல்றான், என்னுடைய கோத்திரம் அற்பமானது. ஆனா கழுதையை தேட போன ஒரு மனுஷனை ஆண்டவர் வந்து ரட்சித்து சந்திச்சு இஸ்ரவேலுக்கே ராஜாவா மாத்தினாரு. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் நீங்க ஒண்ணும் இல்லாம தான் ஆரம்பிச்சீங்க, ஒண்ணும் இல்லாம தான் ஆரம்பிச்சீங்க. உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை. நீங்க நிறைய பேர் ரத்தத்துல கிடந்தீங்க, நீங்க நிறைய பேர் மோசமான இடத்துல கிடந்தீங்க. இன்னைக்கு நிறைய நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சொந்தக்காரங்க, நிறைய பேர் உங்களை சுத்தி சுத்தி வராங்க. ஆனா அன்னைக்கு நீங்க ஒன்றும் இல்லாம இருக்கும்போது ஒருத்தர் கூட உங்க பக்கத்துல இல்லை, ஒருத்தர் கூட உங்க பக்கத்துல இல்லை. ஆனா இன்னைக்கு யாராவது ஒருத்தர் நேசிச்சா, யாராவது ஒருத்தர் உங்களை விரும்பினா உடனே அவங்கள்ட்டே போறது. நிறைய பேர் தங்களுடைய நேரத்தை வந்து மனுஷனுக்காகவே செலவு பண்றது. ஐயோ அவங்களோட சாப்பிடணும், ஐயோ அவங்களுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி SMS பண்ணணும், ஐயோ அவங்கள்ட்ட பேசணும். ஆனா மகளே மகனே, ஆண்டவர் இன்னைக்கு உங்களிடத்துல இந்த ஃபர்ஸ்ட் டே எச்சரிக்கிறார். ஒண்ணுமே இல்லாத போது, யாருமே உங்கள்கிட்ட இல்லை இல்லை, ஆனா அத்தனை பேரும் இல்லாத போதும் யார் உங்கள்கிட்ட இருந்தான்னா கர்த்தர் மட்டும் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. நான் ராஜாவுக்கு முன்பாக முதலாவது டைம் உத்தரவு சொல்லுகையில் ஒருவனும் என் முன்னே இருக்கவில்லை, கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். கர்த்தரோ ஆதரவாயிருந்தார். இந்த திராட்சை செடியை நட்டது ஆண்டவர், இந்த திராட்சை செடிக்கு தண்ணீர் ஊத்துனது ஆண்டவர், இந்த திராட்சை செடியை வளர்த்துனது ஆண்டவர். பிரதர், உங்களை இது வரைக்கும் கொண்டு வந்தது கர்த்தர் மட்டும்தான் பிரதர். உங்களுக்கு முன்னாடி இருந்த நிறைய பேர் இறந்துட்டாங்க. நீங்க மரிக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தர் இறந்துட்டாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை கிருபையா தப்பிச்சு அலங்கரிச்சு, நான் நம்புறேன், உன் கண்ணுக்கு முன்னாடி நடந்த ஆபத்திலிருந்து கூட கர்த்தர் காப்பாற்றி இது வரைக்கும் வச்சிருக்கிறாரு. இது அவருடைய ஈவில்லாம வேற எதுவும் இல்லை. இந்த பண்டிகையில பிரமாணங்களை கையில எடுத்து வாசிக்கும் போது ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா கண்ணீர் விட்டு அழுதாங்க, கண்ணீர் விட்டு அழுதாங்க. அலங்கத்தை கட்டி முடிச்சிட்டோம், பிரதிஷ்டை பண்ற அன்னைக்கு பண்டிகையை ஆசரிச்சுட்டாங்க. ஆனா அந்த பிரமாணத்தை எடுத்து வாசிக்கும் போது ஜனங்கள் எல்லாரும் கண்ணீர் விட்டு, அப்போதான் அவர் சொல்றாரு, சரி நீங்க விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். நான் நம்புறேன், எந்த இடத்துல எந்த ஒரு தேவனுடைய பிள்ளை தேவன் செய்த நன்றியை மறக்காம இருக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள இருக்கிற ஃபெய்த்தை தான் என்ன பண்ண முடியாதுன்னா அழிக்கவே முடியாது. நான் கோயம்புத்தூர்ல 2000 2005ல வந்து 2005-6 2 இயரில் ரொம்ப கஷ்டத்தில் அங்கே போனேன். யாருமே எனக்கு உதவிக்க ஆள் இல்லை, என்னால் சமைச்சு சாப்பிட முடியல, வசதி ரொம்ப குறைவாக இருந்துச்சு. சரி, நம்ம சாப்பாட்டுக்காக எங்கேயுமே யார்கிட்டையும் போய் கையேந்திரக்கூடாது, அதுக்காக யார்கிட்டையும் எதையுமே கேட்டுறக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். அப்போ நான் கோயம்புத்தூரில் தேடினேன், ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்குற இடம் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடினேன். அப்போ தேடும்போது துடியலூர் பக்கத்தில் ஸ்ரீ லட்சுமி அப்படின்ற ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் வந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். அந்த சாப்பாடு கொடுத்துருவாங்க, சாம்பார் கொடுத்துருவாங்க, ஒரு அப்பளம் கொடுத்துருவாங்க, ஊறுகாய் கொடுத்துருவாங்க, ஒரு பொரியல் கொடுத்துருவாங்க. அங்கே வந்து ஒரு பொம்மை மட்டும் கையில் இப்படி ஒரு தட்டு வச்சுருக்கிறோம். அந்த தட்டில் வந்து 5 ரூபா 10 ரூபா வேணா வைக்கலாம், இல்லைன்னு நமக்கு காசு இல்லைன்னா வைக்காமல் கூட போகலாம். அந்த அன்னலட்சுமி அப்படின்ற அந்த ஹோட்டலில் நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்கள் வந்து காசே இல்லாமல் அந்த கோயம்புத்தூரில் டெய்லி அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் மத்தியானம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து வருவேன். சரி, கஷ்டம் ஒன்றும் படலை. பட் இன்னைக்கு ஆண்டவர் நல்லா வச்சுட்டார், இன்னைக்கு உயர்த்தினார். ஆனால் அதே இடத்துல ஒரு நாள் நான் வண்டியில் காரில் ட்ராவல் பண்ணும்போது அந்த அன்னலட்சுமி அப்படின்ற போர்டை பார்த்தேன். என்னால் மறக்கவே முடியல. அப்படியே வண்டியை ஓரம் கட்டினேன். என்னுடைய பிள்ளைகள் 2 பேர் என் கூட இருந்தாங்க, என்னுடைய மனைவி என் கூட இருந்தாங்க. எல்லாரையும் ஒரு நிமிஷம் இறங்குங்க அப்படின்னு சொன்னேன். உடனே என் பிள்ளைங்க கேட்டாங்க, என்ன டேடி திடீர்னு வண்டியை நிறுத்தி இங்கே இறங்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே இறங்கி 2 பேர்ட்டையும் காமிச்சேன், இந்த அன்னலட்சுமி ஹோட்டல். இந்த ஹோட்டலை நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு நாள் இதே ரோட்டில் உங்கள் அப்பா யாருமே சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் இந்த ஹோட்டலில் இத்தனை மாதம் ஃப்ரீயாக கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டோம்ப்பா. ஆனால் இன்னைக்கு உங்கள் அப்பாவை ஆண்டவர் எடுத்து உயர்த்தி இன்னைக்கு நீங்கள் ஆசைப்பட்டதை சாப்பிட்ற அளவுக்கு உங்கள் அப்பாவை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. இது எங்கள் அப்பா கொடுத்ததோ அம்மா கொடுத்ததோ என் படிப்பினால் வந்துச்சதோ திறமையினால் வந்துச்சதோ இல்லை, முழுக்க முழுக்க நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு முதற்கொண்டு, போட்டிருக்கிற ட்ரெஸ் முதற்கொண்டு, நீங்கள் படிக்கிற படிப்புக்கு முதற்கொண்டு இது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது. இதை மட்டும் ஒரு நாளும் மறந்துடாதீங்க. நீங்க சாகிற வரைக்கும் இதை மட்டும் மறந்துடாதீங்க. உங்க அப்பா படிப்பாளின்னு நினைக்காத, உன் அப்பா சம்பாரிச்சேன்னு நினைக்காத, உன் அப்பா ஒன்றும் இல்லாத அனாதை. ஆனா உங்க அப்பாவை இவ்வளோ தூரம் வச்சது கர்த்தர்னு என் பிள்ளைங்க 2 பேர்கிட்டையும் அங்கே சொல்லி மனசார ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு தான் வந்தேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு பிரதர் சிஸ்டர், என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் உங்களை எவ்வளோ நிலைமையிலிருந்து தூக்கி எடுத்தார், மனசார ஒரு நாளாவது thanks அப்படின்னு சொன்னீங்களா? நன்றி. நீ இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு thanks சொல்லி எவ்வளோ நாளாச்சு, எவ்வளோ நாளாச்சு? ஆண்டவர் உங்களுக்கு 3 ப்ராமிஸ் பண்ணார். ஒன்று, உனக்கு சாப்பாடு தந்துடுவேன், இன்னொன்று உனக்கு உடுக்கிறதுக்கு உடை கொடுத்துருவேன், நான் இன்னொன்று உறங்குறதுக்கு உறைவிடம் கொடுத்துருவேன். இந்த மூணையும் ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணாரு. இந்த மூணையும் இன்னைக்கு வரைக்கும் குறைக்காம ஆண்டவர் தந்துட்டு இருக்கிறாரா இல்லையா?
இதை மூணையும் ஆண்டவர் தருவேன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் இதை மூணை குறைக்கவே இல்லையே. நீங்க நிறைய பேர் நல்லா உடுத்திட்டு தானே வந்திருக்கிறீங்க, நீங்க நிறைய பேர் நல்லா சாப்பிட்றீங்களே, நீங்க நிறைய பேர் நிம்மதியா தூங்குற அளவுக்கு ஒரு சின்ன மாளிகையாவது ஆண்டவர், சின்ன மாடமாவது ஆண்டவருக்கு தந்திருக்கிறாருல்ல. ஆனா ஆண்டவரிடத்துல வரும்போதெல்லாம் ஒரு நாளாவது மனசார மனசார இந்த கூடார பண்டிகை என்னுடைய ஃபர்ஸ்ட் நாள் என்ன பண்ணணும்னா, என் ஃபெய்த் எனக்குள்ள நிலைச்சிருக்கணும்னா எனக்குள்ள என்ன உணர்வு வேணும் அப்படின்னா சொல்லுங்க, தேவரீர் இம்மட்டும் நீர் என்னை கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம். வாலிப தம்பி தங்கச்சி, வாலிப தம்பி தங்கச்சி, இன்னைக்கு உங்க அப்பா உனக்கு சாப்பாடு கொடுக்குறாருப்பா, உங்க அப்பா உன்னை நல்லா படிக்க வச்சுறாருப்பா, உங்க அப்பா உனக்கு நிறைய செய்கிறாருப்பா, உன்னை நல்ல காலேஜில் படிக்க வைக்கிறாரு. உங்க அப்பா இது வரைக்கும் பட்டன் போன் யூஸ் பண்ணிட்டு உனக்கு நல்ல காஸ்ட்லியான மொபைல் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ஆனா உங்க அப்பாட்ட போய் கேளு, உன் அப்பாட்ட போய் கேளு, உங்க அப்பா எதுவுமே இல்லை, உங்க அப்பாவுக்கு எந்த பின்னணியுமே இல்லை, உங்க அம்மாவுக்கு எந்த பின்னணியுமே இல்லை. உங்க அப்பாவை இவ்வளவு தூரம் நிறுத்தி இருக்கிறது கர்த்தர் மட்டும்தான்ப்பா. உங்க அம்மாவை இவ்வளவு தூரம் நிறுத்தி இருக்கிறது கர்த்தர் மட்டும்தான். நீ ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி உள்ளவனா இருக்கணும். நீ ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி உள்ளவனா இருக்கணும். நீ ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி உள்ளவனா இருக்கணும். ஆண்டவர் ஒரு அங்கலாய்ப்போட இந்த இடத்துல கர்த்தர் உலாவுகிறார். என்ன மறந்துட்டாங்கப்பா நிறைய பேரு. கையை மட்டும் மேல உயர்த்தி, நீ ஏன் என்ன மறந்த, நான் என்ன செஞ்சேன் உனக்கு? இஸ்ரவேலே, நீ என்னை விட்டு தூரம் போறதுக்கு என்னிடத்துல என்ன அநியாயத்தை நீ பார்த்த? நீ என்ன அநியாயத்தை என்னிடத்துல பார்த்த? நான் உனக்கு என்ன செஞ்சேன்? நீ என்னை விட்டு மாயையை பின்பற்றி போறதற்கு, நீ என்னை விட்டு சினிமாவுக்கு நேரா போறதுக்கு, நீ என்னை விட்டு தூரம் போறதுக்கு என்கிட்ட நீ என்ன அநியாயத்தை பார்த்த? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? நான் உனக்கு என்ன செஞ்சேன்? உனக்கு என்ன குறை வச்சேன்? யாரோ ஒருத்தரத்துல ஆண்டவர் தெளிவா பேசிட்டே இருக்கிறார். நீ என்ன நினைக்கவே இல்லையே, ஆனா நான் உனக்கு சாப்பாடு கொடுக்காம இல்லையே. நீ ஒரு நாளாவது என்கிட்ட வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? இல்லையே, நாள் என்ன அவசர அவசரமா ஓடுறியே, அவசர அவசரமா ஏந்திரிக்கிறியே, அவசர அவசரமா ட்ரெஸ் பண்றியே, அவன் தான் பெருசு அப்படின்னு அந்த மனுஷனுக்கு பின்னாடி ஓடுறியே. மனுஷனை திருப்திப்படுத்துறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்க, மனுஷனை திருப்திப்படுத்துறதுக்கு எவ்வளோ ஓடுற நீ. உன்னுடைய அதிகாலை ஜெபம் எங்க? ஓ, ஏன் இது எப்படி இவ்வளவு பொறாமையோடு இருக்கலாம்? நீ எவ்வளோ இப்படி எப்படி இப்படி கசப்போட இருக்கலாம்? நீ எதுக்கு சண்டை போட்ட? நீ எதுக்கு கசப்ப கையில, எதுக்கு மனசுல கசப்ப வச்சிருந்த? மனசார அப்பாவை பார்த்து நன்றி ஆண்டவரே, நான் மறக்கல.
சொல்லுங்க, நான் மறக்கல, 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 மறக்கல. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. மண்ணான மனிதன் நான், என்னால் ஏதும் ஆகுமா? மண்ணான மனிதன் நான், என்னால் ஏதும் ஆகுமா? உம் பிள்ளையாய் நான் வாழ முடியுமா? உம் பிள்ளையாய் நான் வாழ முடியுமா? பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழத் தெரியலையே, இன்னும் வாழத் தெரியலையே. பாவி என் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழத் தெரியலையே, இன்னும் வாழத் தெரிய. கைய மேல உயர்த்தி தேவனே ஜீவனே, தேவனே ஜீவனே. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க முழு பலத்தோடு. அப்பா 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 நன்றின்னு சொல்றவங்க நன்றின்னு சொல்லுங்க. பாட்டு பாடுறவங்க பாட்டு பாடு. நிறைய நாளா ஆண்டவர் எதிர்பார்த்த ஒரு காரியம் இங்க நடக்குது. எதிர்பார்த்த ஒரு காரியம் இங்க நடக்குது. ஏசப்பா மகிமைப்படுறாரு, ஏசப்பா ரொம்ப பிரியப்படுறாரு. இதுக்காக தாண்டா நான் வெயிட் பண்ணேன், இதுக்காக தாண்டா இத்தனை நாள் வெயிட் பண்ண. நீ உன்னையே நீ நினைச்சிட்டு இருக்கிறியே. சொல்லுங்க நன்றி நன்றி. பாவி என் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழத் தெரியலை, இன்னும் வாழத் தெரி. முடிஞ்சவங்க கையை உயர்த்தி தேவனே ஜீவனே, தேவனே என் ஜீவனே, சுவே சத்தியமே தேவனே. சத்தமா நன்றின்னு சொல்லுங்க. கையை உயர்த்தி நன்றியப்பான்னு சொல்லுங்க. இந்த பாட்டை நான் பாடிட்டு இருக்கும்போது மனசார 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 எஸ் எஸ் பத்தாது பத்தாது. இந்த இடமே அதிரத்தக்கதா, அப்பா பார்த்து மகிமைப்படத்தக்கதா. நீங்க தான் ஆண்டவரே. இல்ல நான் குற்றப்படுத்தலான்னு தான் வந்தேன், நான் சண்டை போடலான்னு தான் வந்தேன், என்னை ஏன் இப்படி வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கறது தான் வந்தேன். ஆனா நான் சொல்றேன், இல்ல என்ன நீங்க ரொம்ப நல்லாவே வச்சிருக்கிறீங்கப்பா.
நல்லாவே வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே, நல்லாவே வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. உன்னத தேவன் நீ என்னை தேடலாகுமா? உன்னத தேவன் நீ என்னை தேடலாகுமா? உம்மோடு நான் வாழ முடியுமா? உம்மோடு நான் வாழ முடியுமா? பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலை. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழ தெரியலையே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே.